கர்த்தரே மகா தேவனும் எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனுமாயிருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது இரண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அப்பொழுது ராஜா கித்தியனாகிய ஈத்தாயை பார்த்து, நீ எங்களுடனே கூட வருவானேன்? நீ திரும்பி போய் ராஜாவுடனே கூட இரு. நீ அந்நிய தேசத்தான், நீ உன் இடத்திற்கு திரும்பி போகலாம் என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு மற்றவர்கள் மேல் அக்கறையாயிருப்பது என்பதே. தன்னுடைய மகனான அப்சலோம் எருசலேமில் ராஜாவாக போகிறான். அதனால் தனக்கும் தன்னுடன் கூட இருப்பவர்களுக்கும் எந்த ஒரு நாச மோசமும் வராதபடிக்கு தாவீது தன்னுடையவர்களை அழைத்து கொண்டு எருசலேமை விட்டு புறப்பட்டு போகிறான். ஜனங்களும் தாவீதின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு பின்னாக போனார்கள். அப்போது தாவீதுடன் கித்தியனாகிய ஈத்தாய் என்பவனும் இருந்தான். அவனை கண்ட தாவீது, நீ திரும்பி எருசலேமுக்கு போய் ராஜாவுடன் கூட இரு, நீ அந்நிய தேசத்தான், நீ உன் இடத்திற்கு திரும்பி போகலாம் என்றான். இதன் மூலம் தாவீதுக்கு ஈத்தாய் என்பவன் மேல் இருந்த பரிவு, கரிசனை, அக்கறையை நாம் பார்க்கலாம். தாவீது தனக்கு இனிமேல் என்ன நேரிடப் போகிறது என்பது அவனுக்கு தெரியாது. அதனால்தான் ஈத்தாய் தன்னுடன் கூட வருவது இன்னும் ஆபத்து என்பதை அறிந்து கொண்டான். அதனால்தான் ஈத்தாய் எருசலேமிலே தங்கியிருந்தால் அவன் பாதுகாப்பாக இருப்பான் என்பதாக தாவீது நினைத்து ஈத்தாய்க்கு இந்த வார்த்தைகளை சொன்னான். ஆனால் ஈத்தாய், நான் செத்தாலும் பிழைத்தாலும் உம்முடனே கூடவே இருப்பேன் என்று தீர்மானமாக தாவீதினிடம் சொல்லுகிறான். ஆனால் தாவீதுக்கு இருக்கும் அக்கறையை பார்க்கும்போது, நீ ஏன் என்னுடன் சேர்ந்து கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதாக. பிரியமானவர்களே, நம்மிடத்தில் எப்படிப்பட்டவர்கள் உதவி என்று கேட்டு வரும்போது நம்மால் இயன்ற உதவிகளை செய்து நாம் அவர்களிடத்தில் அக்கறையும் பரிவும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதன் மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் மற்றவர்கள் மேல் கரிசனையும் அக்கறையுமாய் இருக்கும்படி எங்களுக்கு கற்றுத்தாரும். மற்றவர்களுக்கு உதவக்கூடிய மனதையும் தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.